சிவகங்கை ஜோதிடர் பி. செந்தில்குமார் பேசுகிறேன். Kadavul Anugraham YouTube channel நேயருக்கு இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கெட்ட கனவுகளும் அதன் பலன்களையும் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம காரியங்கள் தடைபடுவதாக கனவு கொண்டா நம்ம என்ன பண்ணணும்னா விநாயகரை வழிபாடு செய்யணும். கைப்பொருட்கள் இழந்த பாதி கனவு கொண்டா, நம்மளுடைய பொருட்கள் வந்து இழந்த மாதிரி கனவு பண்ணால் நம்ம என்ன பண்ணணும், மகாலட்சுமியை வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லலாம். தெய்வங்கள் கனவுல அடிக்கடி வந்தா அந்த தெய்வத்தை உடனே போய் வழிபட்டுருங்க. தெய்வங்கள் கனவில் அடிக்கடி வந்தா, ஒரே தெய்வம் அடிக்கடி கனவுல வந்தா அவங்கள போய் கண்டிப்பாக நீங்கள் போய் வழிபாடு செய்யுங்க அப்படின்னு சொல்லலாம். பாம்பு கனவில் வந்து பயமுறுத்தினா சிவபெருமானை வழிபடுங்க, அல்லைன்னா நாகநாதருக்கு பால் ஊற்றி வழிபடுங்க அப்படின்னு சொல்லலாம். கனவில் பேய் பிசாசுகள் பயமுறுத்துற மாதிரி கனவு உண்டா, கனவுல பேய் பிசாசுகள் பயமுறுத்துற மாதிரி கனவு உண்டா, அதற்கும் நீங்கள் சிவபெருமானை வழிபாடு செய்யுங்க அப்படின்னு சொல்லலாம். கவலை ஏற்படுத்தும் கனவு உண்டா, கவலையை ஏற்படுத்தும் கனவு உண்டா, நீங்கள் துர்க்கையை வழிபாடு செய்யுங்க அப்படின்னு சொல்லலாம். குழந்தைகள் படிப்பு தடைபடுவதாக கனவு உண்டா, குழந்தைகள் படிப்பு தடைபட்டது போல நீங்கள் கனவு உண்டா, தட்சிணாமூர்த்தியை நீங்கள் வழிபாடு செய்யலாம் அப்படின்னு சொல்லலாம். இறந்த பெற்றோர்கள் கனவில் வந்தால், இறந்த பெற்றோர்கள் கனவில் வந்தால் உடனே ஏகாதசி விரதம் இருங்க. அது ஒரு அவங்க வந்து சொர்க்கலோகம் போகிறதுக்கு ஒரு வழிவகுக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இறந்த தாய் தந்தை சகோதர சகோதரர்கள், இறந்த தாய் தந்தை சகோதர சகோதரிகள் அடிக்கடி கனவு செஞ்சால் திதியை ஒழுங்கா செய்யலைன்னு அர்த்தம். நீ என்ன பண்ணணும்னா கோயிலுக்கு பொங்கல் வைத்து போங்க, கோயில் பொங்கல் வைத்து நீங்கள் அங்குள்ள விநியோகம் செய்தால் உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். நாய், நரி, எருமை, கழுதை ஆகியவற்றை ஏதேனும் ஒன்று தன்னை தூக்கி கொண்டு தெற்கு பக்கம் போனால் அது கெட்ட கலன் படுது. அப்போ ஏதோ காரியம் தடை போகுது அப்படிங்கிறத நம்ம செய்யலாம். நல்லா புரிஞ்சுங்க. நாய், நரி, எருமை, கழுதை, குரங்கு உங்களை தூக்கி வச்சுட்டு தெற்கு பக்கம் ஓடுனா அது ஒரு உங்களுக்கு ஒரு கெட்ட பலன் கொடுக்கும், ஏதோ ஒரு காரியம் தடவை பண்ணுன்னு சொல்லலாம். உடனே நீங்கள் அதுக்கு ஒரு விநாயகரை வழிபாடு செய்திருங்க அப்படின்னு சொல்லலாம். எண்ணெய் தேய்த்து குளிப்பது போல் கனவு உண்டா, எண்ணெய் தேய்த்து குளிப்பது போல் கனவு உண்டா, அது உங்களுக்கு ஒரு கெட்ட பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். பெருமாளை வழிபாடு செய்யுங்க. எண்ணெய் தேய்த்து குளிப்பது போல் கனவு உண்டா, நீங்கள் என்ன பண்ணணும்னா பெருமாளை அது ஒரு கெட்ட பலன் கொடுக்கும். அதுக்கு நீங்கள் என்ன வழிபாடு செய்யணும்னா பெருமாளை வழிபாடு செய்யுங்க அப்படின்னு சொல்லலாம். வெறும் மரத்தில் ஏறுவது போல் கனவு கண்டால், வெறும் மரத்தில் ஏறுவது கனவு கண்டாலும் அது உங்களுக்கு கெட்ட பலனை கொடுக்கும். அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா அனுமாரை வழிபாடு செய்யுங்க.
வெறும் மரத்தில் ஏறுவது போல் கனவு உண்டா உங்களுக்கு சறுக்கி விழுகிற மாதிரி இருக்கும். வெறும் மரத்தில் ஏறுனா சறுக்கி விழுகணும். அப்போ உங்களுக்கு தைரியம் கொடுக்கணும்னா அனுமாரை வழிபாடு செய்யுங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். பிணம் அல்லது தெற்கு பக்கம் போல், பிணம் வந்து தெற்கு பக்கம் போல் போவது போல் கனவு உண்டா அவங்களுக்கு, தெற்கு பக்கம் கனவு உண்டா அவங்களுக்கு ஒரு கெட்ட பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். குளிர் தாங்க முடியாமல் கைகால் நடுக்கத்தோடு இருக்கீங்கன்னா, குளிர் தாங்க முடியாமல் கைகால் நடுக்கத்தோட கனவு உண்டா அது கெட்ட கனவு வரும். அவருக்கு ஏதோ உடம்புல முடியாமல் வரப்போகுதுன்னு அர்த்தம். அதுக்கு நீங்கள் என்ன வழிபாடு செய்யணும் அப்படின்னா முருக வழிபாடு செய்யுங்க. திருச்செந்தூர் போய் முருக வழிபாடு செய்யுங்க. இல்லாட்டி செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு விளக்கு போட்டு வழிபட்டு வாங்க அப்படின்னு சொல்லலாம். உடல் பருத்தது போல் கனவு உண்டா அது கெட்ட பலனை கொடுக்கும். உடல் பருத்தது போல் கனவு உண்டா அவங்களுக்கு கெட்ட கனவு கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். கோபுரம் கொடி ஆகியவை விழுவது போல் கனவுண்டா, கோபுரம் அப்படி இடிஞ்சு விழுகிற மாதிரி, கொடி ஆகியவை அருந்து போகிற மாதிரி நீங்கள் கனவுண்டா அது வந்து கெட்ட பலனை கொடுக்கும். ஏதோ ஒரு காரியம் தடவோட போகுது அப்படின்னு நம்ம சொல்லணும். அப்போ அதுக்கு என்ன வழிபாடு செய்யணும்னா நவகிரக வழிபாடு செய்யுங்க. நவகிரகம் 9 கிரகங்கள் நவகிரகம் சனிக்கிழமை சனிக்கிழமை நவகிரக வழிபாடு செய்யுங்க அப்படின்னு சொல்லலாம். தலை வீழ்வது போல் கனவு உண்டாலும் கெட்ட பலனை கொடுக்கும். கண் கெடுவது போல் கனவு உண்டா நீங்கள் வந்து அது ஒரு கெட்ட பலனை கொடுக்கும். அப்போ அதுக்கு என்ன நீங்கள் வழிபாடு செய்யணும்னா சூரிய வழிபாடு செய்யுங்க. கண் கெடுவது போல் கனவு உண்டா நீங்கள் சூரிய வழிபாடு செய்யுங்க. தலை விழுவது போல் கனவு உண்டா நீங்கள் சூரிய வழிபாடு செய்யுங்க அப்படின்னு சொல்லலாம். கை கால் முறிவு ஏற்படுவது போல் கனவு கண்டாலும் ஒரு கெட்ட பலனை கொடுக்கும். கை கால் முறிவது போல் கனவு கண்டாலும் அது கெட்ட பலனை கொடுக்கும். மரத்திலிருந்து விழுவது போல் கனவு கண்டாலும் அது ஒரு நல்ல கனவு கிடையாது, கெட்ட கனவை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். கருப்பு நிறமுள்ள ஆடையில் அணிஞ்சு வர மாதிரி நீங்கள் கனவு உண்டா கண்டிப்பாக அது ஒரு கெட்ட பலனை கொடுக்கும். வீட்டில் யாரோ ஒருத்தர் வந்து வயசானவங்க யாராச்சும் ஒருத்தர் இறக்க போகிறதுக்கு தான் கருப்பு நிறமுள்ள சட்டை அணிஞ்சு வர மாதிரி கனவு வரும். அதற்கு நீங்கள் வந்து விநாயகரை வழிபாடு செய்யுங்க. ஆறு குளம் வற்றுவது போல் நீங்கள் கனவு உண்டா கண்டிப்பாக அது ஒரு கெட்ட பலனை கொடுக்கும். நீங்கள் அதற்கு அம்மன் வழிபாடு செய்யுங்க. ஆறு குளம் ஆகியவை தண்ணீர் வற்றுவது போல் கனவு உண்டா நீங்கள் அதுக்கு என்ன செய்யணும்னா அம்மன் வழிபாடு செய்யுங்க அப்படின்னு சொல்லலாம். விதவை வீட்டுக்குள்ள நுழையிற மாதிரி கனவுண்டா அது ஒரு கெட்ட பலன் தான். விதவை வந்து வீட்டுக்குள்ள நுழையக்கூடாது. அதனால தான் வெளியில் போகும்போது விதவையோ ஒத்த பிராமணரையோ பார்க்கக்கூடாது, அது சகுனம்னு சொல்லுவாங்க. கனவுலையும் சரி, கனவுல வந்து விதவை வீட்டுக்குள்ளே வந்தாலும் ஒரு கெட்ட பலனை கொடுக்கும். நாய் வீட்டுக்குள்ளே வந்தாலும் ஒரு கெட்ட பலனை கொடுக்கும். பன்றி வீட்டுக்குள்ளே வந்தாலும், கனவுல சொல்கிறேன், பன்றி வீட்டுக்குள்ளே வர மாதிரி கனவு வந்தாலும் கெட்ட பலனை கொடுக்கும். காகம் வீட்டுக்குள்ளே வந்தாலும் கெட்ட பலனை கொடுக்கும். அப்போ வீட்டுக்குள்ளே பூகிற மாதிரி நான் சொன்ன விலங்கு விதவை, நாய், பன்றி, காகம், கழுதை, இது பூரா வீட்டுக்குள்ளே நுழைவாக இருந்தாலும் உங்களுக்கு அது ஒரு கெட்ட பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். சரி, சேற்றில் விழுவது போல் சேற்றில் விழுந்து அப்படி பூசமாக இருக்கும்போது கனவு கண்டா அவங்களுக்கு ஒரு கெட்ட பலனை கொடுக்கும். இதுக்கெல்லாம் ஒரே வழிபாடு வந்து தெய்வ வழிபாடு தான். நான் இப்போ சொன்ன பூரா கெட்ட கனவுன்னு சொல்கிறான். ஒரு பெண் பாம்பை கனவில் கண்டால், ஒரு பெண் நல்லா புரிஞ்சுங்க, ஒரு பாம்பை கனவு கண்டா அவங்க வந்து காதலனால் கைவிடப்படுவார்னு அர்த்தம், அல்லது நண்பர் பிரியப்படுறான்னு அர்த்தம். ஒரு பெண் என்பவர் கனவுல வந்து பாம்பை கனவுல கண்டா அவங்களுக்கு வந்து நான் காதலன் பிரிய போறான்னு அர்த்தம், இல்லைன்னா நண்பன் பிரிய போறான்னு அர்த்தம். ஆக வந்து கெட்ட பலன்கிறது நிறையா இருக்குது, இன்னும் சொல்லலாம். கெட்ட பலன்கிறது நிறையா சொல்லிக்கிட்டே வரலாம். அது அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். அப்போ இந்த வீடியோ புரியலன்னா திருப்பி ஒருக்கா கேட்டுக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.